அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். இறுதியாக சீமான் போராட்டத்திற்கு வெற்றி. இது குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு போராட்டமோ அல்லது பொதுக்கூட்டமோ பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு அவங்க எவ்வளோ போராடுறாங்க அப்படின்றது நம்ம அனைவருமே தெரியாத ஒரு விஷயமாக தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு போராட்டம் பண்ணணும் அல்லது ஒரு பொதுக்கூட்டம் பண்ணணும் அப்படின்னா காவலர்களிடத்துல சிறப்பு அனுமதியிலிருந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளிடம் சிறப்பு கோரிக்கையிட்டு அதற்கு அனுமதி கிடைச்ச பிறகு தான் அவங்க பொதுக்கூட்டமே போட வேண்டிய நிலையே இருக்குது அப்படின்றது இவ்வளோ காலம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத ஒரு விஷயமாகவே இருக்குது. ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்றது அரசியல் கட்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அந்த அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் போகிறது கூட அவ்வளோ சிரமங்கள் இல்லை அப்படின்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகளை அரசு அதிகாரிகள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுக்கூட்டம் போட்டாங்க அப்படின்னா அந்த பொதுக்கூட்டத்திற்கு சீமான் மேலே வழக்குகள் போடுறதும் நிர்வாகிகள் மேலே வழக்கு போடுறதும் இந்த நேரத்துக்குள்ள அவங்க பேசி முடிக்கணும் அப்படின்றதும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் நடத்தணும் அப்படின்னு அனுமதி கொடுக்கறதும் இவ்வளோ மக்கள் தான் கூடணும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட விதிமுறைகளை தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க காவலர்கள். ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு எதுக்குடா இவ்வளோ பிரச்சனை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இந்த விஷயம் இருக்கு. சீமான் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசிட்டாரு அப்படின்னா கூட விதியை மீறிட்டாரு அப்படின்னா அதுக்கு ஒரு வழக்கு போடுறதும் காவலர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி சீமான் மேலே வழக்கு போட்டு போட்டு கிட்டத்தட்ட 160 வழக்குகளுக்கு மேலே சீமான் மேலே இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு தற்போது நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பொதுக்கூட்டத்தையோ போராட்டத்தையோ எங்கே வேணாலும் பண்ணலாம் அப்படின்னும் அதற்கு அனுமதி தர வேண்டியது அரசுடைய பொறுப்பு அப்படின்ற விஷயத்தையும் காவலர்களுக்கு பார்த்தீங்கன்னா அறிவுரையாக உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. நீண்ட நாள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி மாதிரி இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் ஒரு பெரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம். இனிமே அவங்க பொதுக்கூட்டத்தை அவங்க வேண்டிய விரும்பிய இடங்களை போட்டுக்கலாம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா பொதுக்கூட்டம் போடுறதே நிறைய மக்களிடத்துல நேரடியாக உரையாடணும் அப்படின்ற காரணத்தினால தான். இதையே ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போடும்போது அவங்க எவ்வளோ மக்களை சென்றடைய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி தான் இவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்துச்சு. இனிமேலும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த கவலை வேண்டாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படின்றது ரொம்பவே வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.